உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வந்து நாம் தமிழர் கட்சி களமாடிட்டு இருக்கு. நம்ம சகோதரி வந்து ஈரோடு கிழக்கு, அவங்க கிட்ட வந்து நம்ம கேட்போம். உங்களை அறிமுகப்படுத்திக்கிங்க சகோதரி.
தாய் தமிழர்களுக்கு வணக்கம். நான் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில மகளிர் பாசறையில செயலாளராக இருக்கேன்.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் இப்போ மக்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கு? வாக்கு சதவீதம் எப்படி இருக்கு?
மக்களோட நிலைப்பாடு, மக்கள் வந்து இப்ப நாம் தமிழர் ரெண்டு கட்சிகள் தான் இப்ப போட்டியிடுது. அப்படிங்கிறப்ப மக்களோட நிலைப்பாடு ஆல்ரெடி இந்த தொகுதியில எந்த ஒரு நலத்திட்டங்களும் வந்து முழுமை பெறலை. எம்எல்ஏ ஆஃபீஸ் வந்து கண்டினியூவா மூடியதா இருக்கு, எந்த செயல்பாடுமே இல்லாததா இருக்கு. அதை எதிராக நம்ம பக்கம் முழு ஆதரவோட மக்கள் நிக்கிறாங்க.
இப்போ திமுக வேட்பாளர் அவங்க வந்து ஒரு பேட்டியில சொல்றாங்க என்னன்னா, நாம் தமிழர் கட்சியோட போட்டியிடுறது வந்து ஒரு கால கொடுமை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க?
அது அப்படியே ஆப்போசிட்டா சொல்லணும்னா அது உண்மையாலுமே காலக்கொடுமை அவருக்கு இல்லை, எங்களுக்கு தான். எங்களுடைய வேட்பாளர் வந்து ஒரு பெண் புலி, பல களங்களை கண்டவங்க, நாசகர திட்டங்களுக்கு எதிராக பணியாற்றியவங்க. வரக்கூடாது, இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் வரக்கூடாது, நம்ம ஈரோட்டில் இருக்க விவசாயிகளுக்காக உறுதுணையா நின்றவங்க, பின்ன போராட்டங்களுக்கு உறுதுணையா நின்னவங்க. இத்தனை போராட்டங்கள்ல பல ஆயிரக்கணக்கான போராட்டங்கள்ல களத்துல நின்ன ஒரு வேட்பாளர் நிக்கிறாங்க நாம் தமிழர் கட்சியில. அதற்கு எதிராக ஒரு வேட்பாளர் வந்து எதுவுமே பின்புலம் இல்லாம எந்த மக்கள் போராட்டங்கள்லயும் இறங்கி செயல்படாத ஒரு வேட்பாளர் நிக்கிறது வந்து காலக்கொடுமை வந்து அவருக்கு இல்லை, உண்மையாலுமே நாம் தமிழர் கட்சி வேட்பாளருக்கு தான்.
அதே போல பாத்தீங்கன்னா திமுக வேட்பாளர் சொல்றாரு, எனக்கு இந்த ஈரோடு கிழக்குல வந்து சந்து பொந்து எல்லாம் தெரியும், இங்க மக்களோட நிலைப்பாடு என்னன்னு தெரியும், இங்க வந்து சாயப்பட்டறைகள் இருக்கு, தறிப்பட்டறைகள் இருக்கு, இந்த மாதிரி மக்களோட மனநிலை எப்படியெல்லாம் வாக்கு செலுத்துவாங்க, அவங்க பிரச்சனை என்ன அப்படிங்கிறது எல்லாமே எனக்கு நல்லா தெரியும். இப்ப நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் வந்து வேற தொகுதியிலிருந்து வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இன்டைரக்டா சொல்லி மக்களிடத்துல வந்து பரப்புரை பண்றாரு.
நீங்க கேட்ட கேள்வியை வந்து அப்படியே நான் அந்த கேட்ட வேட்பாளருக்கே நான் வைக்கிறேன், திமுகவுடைய வேட்பாளருக்கே வைக்கிறேன். இதுக்கு முன்னாடி திமுக கூட்டணியில் இருந்தவங்க தான் இங்க வந்து எம்எல்ஏவா இருந்தாங்க. அவங்க வந்து இத்தனை ஆண்டு காலமா இந்த பிரச்சனைகளை எல்லாம் சரி செய்யாதனாலதான் இப்ப வந்து நாம் தமிழர் வந்து அதை முன்னெடுத்து முழுவதுமாக 100% அதை சரி செய்வோம் அப்படிங்கிற உறுதியை கொடுத்துருக்கோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்தவங்க திமுகவுடைய கூட்டணி வேட்பாளர் தான். அவங்க நினைச்சிருந்தா இத்தனை நாசகர செயல்களையும் சரி செஞ்சிருக்க முடியும், ஆனா அவங்க செய்யல. அப்படிங்கிறப்ப நாம் தமிழர் இந்த மண்ணுக்கான மகள் வந்தாதான் இதை செய்ய முடியும். இந்த ஒரு ஆண்டு காலில் 100% இந்த சாய கழிவு நீர்கள், இந்த காளிங்கராயன் வாய்க்கால் பிரச்சனை, அந்த கறிக்கழிவுகள் எல்லாம் நம்ம நாம் தமிழர் புலி இருந்தாதான் சரி செய்ய முடியும். இப்ப பகுதியில சந்து பொந்து எல்லாமே தெரியும் அப்படின்னா, அப்படி சந்து பொந்து தெரிஞ்சிருந்தா இவ்வளோ பெரிய நாசகர செயல்கள் இந்த ஈரோடு மண்ணில் நடந்துட்டு இருக்கு. நிறைய பக்கம் இந்த மறைமுகமா அந்த 1ஆம் நம்பர் லாட்ரி விற்கிறாங்க, கள்ளசாராயங்கள் அதிகமா விற்கிறாங்க. நம்ம டாஸ்மார்க் மதுபானங்களே நேரத்துக்கு வந்து முன்னாடி வந்து கடை ஓப்பன் பண்றதுக்கு முன்னாடி, திறக்கிறதுக்கு முன்னாடியே சந்து பொந்துல வித்துட்டு இருக்காங்க. சந்து பொந்து தெரியவர் எல்லாமே தெரியும் அப்படிங்கிறவருக்கு இதுவும் தெரிஞ்சாகணும். தெரியல, இந்த மண்ணின் மைந்தர்களுக்கு தான் இந்த மண்ணின் மீது அக்கறை இருக்கும். அதனால இந்த மண்ணின் மைந்தர் வந்தா மட்டும்தான் இந்த நாசகர செயல்களை சரி செய்ய முடியும்.
நாம் தமிழர் கட்சியோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு சொல்றீங்க?
நாம் தமிழர் கட்சியோட வெற்றி வாய்ப்பு மக்களுடைய வெற்றி வாய்ப்பு தான். அது மக்களுக்கு உண்டான வெற்றி தான். நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வந்து நாம் தமிழர் கட்சிக்கு உண்டான வெற்றி மட்டும் கிடையாது, மக்களுக்கு உண்டான வெற்றி. மக்கள் வந்து நாம் தமிழர் கட்சி பக்கம் தான் இருக்காங்க, இந்த மண்ணின் மகள் பக்கம் தான் இருக்காங்க முழுமையா.
இப்போ நாம் தமிழர் கட்சியில வேட்பாளர் மாக்கி சீதாலட்சுமி அவர்கள் வெற்றி பெற்றாங்க. நீங்க இந்த தொகுதிக்கு என்ன செய்ய போறீங்க? என்ன மாதிரி திட்டங்கள் வச்சிருக்கீங்க?
எங்க வேட்பாளர் வெற்றி பெற்றாங்கன்னா காளிங்கராயன் வாய்க்கால்ல கறிக்கழிவுகள் வந்து அதிகமா கலக்கப்பட்டு அந்த வாய்க்கால் வந்து முழுவதுமாக நாசமாகிய நிலைமையில உண்டாயிருச்சு. அது வந்து விவசாயிகளுக்கு ரொம்ப பேர் ஆபத்தை உண்டு பண்ணுது. அதனால அதை முழுமையுமாக அவங்க தடுத்து நிறுத்த முடியும் அந்த இது. அப்புறம் சாலையில பாதாள சாக்கடை திட்டத்திற்கு இப்ப சாலை போட்டு வச்சிருக்காங்களே, பாதாள சாக்கடை போட்டு வச்சிருக்காங்களா, அது வந்து சாலையிலிருந்து 2 அடி கீழே இருக்கு, இல்லைன்னா 2 அடி மேல இருக்கு. அதனால நிறைய சாலை விபத்துகள் ஏற்படுது. அதை முழுவதுமாக எங்க வேட்பாளர் வந்தா முழுவதுமாக முற்றிலும் அது சரி செய்யப்படும், 100% அது சரி செய்யப்படும். தெரு விளக்குகள் நிறைய இடத்துல பழுதாகி இருக்கு. இதெல்லாம் வந்து சாதாரண அந்த அந்த வார்டு கவுன்சிலர் செய்ய வேண்டிய வேலை. ஆனா திமுக வந்து தன் கட்டுப்பாடுல இருக்கனால மக்களுக்கு உண்டான எந்த நல்ல விஷயங்களையுமே செய்யாம இருக்கு. அதனால தரமான சாலைகள், தரமான சாலை விளக்குகள், அப்புறம் நீர்நிலைகளை பாதுகாக்கப்படும், சாய கழிவு நீருக்கு முற்றிலுமாக நிரந்தர தீர்வு காணப்படும்.
இப்ப சீமான் அண்ணா அவர்கள் வந்து பெரியாரை பத்தி ரொம்ப தவறா பேசிட்டாங்கன்னு சொல்லி இந்த பெரியார் இயக்கம், திக இயக்கம், திமுக இவங்க எல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. அதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன?
முதல்ல பெரியாரை எதிர்க்க வேண்டிய சூழலே எங்களுக்கு கிடையாது. அவரை எதிர்க்கணும்னே கிடையாது. நீங்க வந்து பெரியாரை பற்றி கேள்விகள் முழுக்க வைக்கிறதுனாலையும் பெரியாரை வந்து முன்னிறுத்துறதுனாலையும் மட்டுமே தான் நாங்க நீங்க கேட்கிற கேள்விக்கு மட்டும்தான் பதிலளிக்கிறோம். நீங்க வந்து எங்களை பெரியார் தான் படிக்க வச்சாரு, பெரியார்னாலதான் நாங்க படிச்சோம். இப்ப கூட விஜே பெண்மணி ஒருத்தவங்க வந்து பெரியார்னாலதான் இணையதளத்தையே நாங்க பயன்படுத்துறோம், பெரியார் மணியம்மையினாலதான் இணையதளத்தையே பயன்படுத்துறோம், வலையொலியே அதனாலதான் நாங்க பயன்படுத்துறோம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அது இதையெல்லாம் கேட்கறப்பதான் நாங்க எதிர்க்க வேண்டிய சூழ்நிலைக்கு நிர்பந்தத்துக்கு தள்ளப்படுறோம். நாங்க வந்து பெரியாரை எதிர்க்கணுங்கிற நோக்கம் எங்களுக்கு கிடையவே கிடையாது. அந்த நிர்பந்தத்துக்கு நீங்க தான் எங்களை தள்ளுறீங்க. இப்ப வந்து பெரியார் தான் எங்களை படிக்க வச்சாரு, பெரியார் இல்லைன்னா நாங்களாம் படிச்சுக்கவே மாட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் முற்றிலும் முற்றிலும் முழுமையான பொய் தான். பெரியார் வந்து பெண்ணியம் பேசினாருன்னா பெரியார் பெண்ணியம் பேசினார். ஆனா பெரியார் மட்டும் பெண்ணியம் பேசினாருங்கிறத எங்களால ஏற்றுக்க முடியாது. பெரியார் பெண்ணியம் பேசினார், ஆனா பெரியார் மட்டும் பெண்ணியம் பேசவில்லை. எங்களுடைய தமிழர்கள் வந்து நிறைய பெண்ணியம் பேசியிருக்காங்க. எங்களுடைய வேலுநாச்சியார் மாதிரி வீரமங்கை வந்து இதுக்கு முன்னாடியே நிறைய பெண்ணியத்திற்கு எடுத்துக்காட்டா இருந்திருக்காங்க. அதனால இது வந்து எதிர்க்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறோம். இப்ப அண்ணன் சொன்ன கருத்து கூட பெரியாரை படியுங்கள்னு வந்து நீங்க தான் சொன்னீங்க. அதனால அண்ணன் பெரியாரை படிச்சுட்டு வந்து பெரியார் என்ன சொல்றாரோ அதை சொல்லியிருக்காரு. அதை வந்து உண்மையா பொய்யா நீங்க தான் பார்க்கணும். பெரியார் சொன்னதுதான் சொல்லியிருக்காரு. அண்ணனா ஒண்ணு வந்து எடுத்து கருத்து, அண்ணனுடைய கருத்தை அது சொல்லல. பெரியார் சொன்னதை உங்களுக்கு படிச்சுட்டு வந்து உங்களுக்கு சொல்லியிருக்காரு, அவ்வளவுதான்.
தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா பெண் குழந்தைகளும் சரி, பெண்கள் சரி, வயதானவர்கள் கூட பாலியல் தொந்தரவு அதிகமா இருந்துட்டு இருக்கு. எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாம இருக்கு. இதே நாம் தமிழர் கட்சியில வந்து ஆட்சிக்கு வந்தா இது எல்லாமே தடுத்துருவோம் அப்படின்னு சீமானந்தன் சொல்றாங்க. அது எப்படி சாத்தியப்படுமா?
அது எப்படி சாத்தியப்படும்னா, எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் இந்த பாலியல் வன்கொடுமைகள், பாலியல் தொந்தரவு, பெண்களுக்கு பாதுகாப்பற்ற நிலை கண்டிப்பா இருக்கும். அது நாம் தமிழர் கட்சி வந்தாலும் இருக்கும். ஆனா அந்த கட்சி என்ன வழி, அந்த கட்சி எப்படி ஆட்சி செய்யுதுங்கிறத பொறுத்துதான் அது எத்தனை சதவீதம் தடுக்கப்படுது அப்படிங்கிறது இருக்குது. இப்ப ஒரு பெண்ணை பாலியல் வன்கொடுமை பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த பெண் இறந்து அந்த பெண் சடலம் வந்து எரிக்கப்படுவதற்கு முன்பு, புதைக்கப்படுவதற்கு முன்பே அந்த பாலியல் வன்கொடுமைக்கு ஆக்கப்பட்ட ஆணுடைய சடலம் புதைக்கப்பட்டிருக்கும். அதுதான் நாம் தமிழர் ஆட்சியில் செய்யப்படும். இதனால வந்து முற்றிலுமாக பாலியல் வன்கொடுமை தடுக்கப்படும். இதனாலதான் நாங்க ஸ்ட்ராங்கா சொல்றோம், நாம் தமிழர் ஆட்சியில பாலியல் வன்கொடுமை முற்றிலுமாக தடுக்கப்படுங்கிறது இதுதான். ஒருத்தன் எங்கள் பெண்களை தொட்டால் அவன் வந்து செத்தான் அப்படிங்கிற பயம் அவனுக்கு இருக்கும். பெண்களை தொடக்கூடாது, பெண்களை தொட்டா அவன் செத்தான். இப்போ ஒரு பெண்ணே வந்து ஒரு ஆண் கிட்ட தவறா செயல்படணும்னு முற்பட்டா கூட ஐயோ சாமி என்னை விட்டுரு ஆள அப்படின்னு ஓடணும். அந்த அளவுக்கு நாம் தமிழர் ஆட்சியில வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு கண்டிப்பா அளிக்கப்படும்.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் மக்களுக்கு உங்களோட கருத்துக்களை எந்த மாதிரி கொண்டு போய் சேர்க்க போறீங்க?
மக்களுக்கு நான் சொல்ல வேண்டிய முக்கியமான கருத்து என்னன்னா, திமுக வந்து பணத்தால மக்களை வந்து ஃபுல்லா நினைக்க போகுது. இது வந்து மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். இந்த 500 ரூபாய், 1000 ரூபாய், 2000 ரூபாய் காசுக்காக விலை போகாம நீங்க கொடுத்தா பணத்தை வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு இந்த மண்ணுக்கு உண்மையும் நேர்மையுமாக களத்தில் நிற்கின்ற எங்கள் வேட்பாளர் மாக்கி சீதாலட்சுமி அவங்களுக்கு உங்களோட ஆதரவை முழுக்க தரணும். ஏன்னா அவங்க பல களம் கண்டவங்க, பல மக்கள் போராட்டத்துல நின்னவங்க. அவங்க வந்து சும்மா கண் துடைப்புக்காக நிக்கல, கை குழந்தையுடன் கொட்டும் மழையிலையும் மக்கள் போராட்டத்துக்காக களத்துல நின்னவங்க. இங்க நில்ல, இந்த தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை பகுதிகளுக்கு சென்று மக்கள் களத்துல நாசகர திட்டங்களுக்கு எதிராக நின்னவங்க. அப்படிங்கிறப்ப நம்ம மண்ணுல ஒரு நாசகர திட்டம் வருது, இல்ல நம்ம மண்ணுக்கும் மக்களுக்கும் ஒரு பாதுகாப்பற்ற நிலை வருது அப்படிங்கிறப்ப கண்டிப்பா அவங்க விட மாட்டாங்க. ஏன்னா மற்ற மாநில ஊர்களுக்கு சென்று, மற்ற வெளி மாவட்டங்களுக்கு சென்று போராட்டம் செஞ்சவங்க நம்ம மண்ணுல இருக்காங்க, ஒரு பெண்மணி இருக்காங்க அப்படின்னா நம்ம அவங்களையெல்லாம் முற்றிலுமாக கைவிடவே கூடாது.
அதுதான் மக்களுக்காக கேட்டு முழு ஆதரவை கொடுக்கணும். மாக்கி சீதாலட்சுமி அவங்களுக்கு வந்து முழு ஆதரவை கொடுத்து அவங்களுக்கு தான் வாக்களிக்கணும். உண்மையும் நேர்மையா இருக்கிற பிள்ளைகளுக்கு தான் நீங்க வாக்கு செலுத்தணும்.
மிக்க நன்றி. உங்கள் நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு தேவையான செய்திகளை கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றி.